வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக ஆனந்தி. விரிவான செய்திகளை காணும் முன் இன்றைய முக்கிய செய்திகள். தீபாவளி பரிசாக அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 10 கிலோ அரிசி, 2 கிலோ சர்க்கரை வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. சட்டமன்ற உறுப்பினர்களை மிரட்டிய இணையவழி மோசடிக்காரர்கள் புதுவையில் பரபரப்பு. 32வது ஆண்டாக திருப்பதிக்கு பாத யாத்திரை. கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தி பரவசம். சின்னத்திரை பிரபலங்கள் பங்கேற்ற கிரிக்கெட் போட்டி. சமூக வலைதள பிரபலங்களும் பங்கேற்று விளையாடினர். இனி விரிவான செய்திகள். தீபாவளி பரிசாக அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 10 கிலோ அரிசி, 2 கிலோ சர்க்கரை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். முதலமைச்சர் ரங்கசாமி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர், நமது மக்கள் அதிகம் எதிர்பார்க்கும் ரேஷன் கடைகள் திறப்பது குறித்து அரசு முடிவு எடுத்துள்ளதாகவும், தீபாவளிக்கு முன்பாக அனைத்து ரேஷன் கடைகளையும் திறக்க ஏற்பாடு செய்துள்ளதாகவும் கூறினார். முதலில் ரேஷனில் 2 கிலோ இலவச சர்க்கரை, 10 கிலோ இலவச அரிசி தீபாவளி பண்டிகைக்காக வழங்கப்படும் என்றார். கடைகளில் பணியாற்றுவோருக்கு ஒரு மாத சம்பளம் வழங்கப்படும் என்றும், பிறகு தொடர்ந்து சம்பளம் தர நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். ரேஷன் கடை ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்க 1.45 கோடி ஒதுக்கீடு செய்துள்ளதாகவும், அடுத்து அரிசி சர்க்கரை டெண்டர் வைத்து வழங்க உள்ளதாகவும் கூறினார். இலவச அரிசி உள்ளிட்ட பொருட்களை வீடு தேடி சென்று தர ஆலோசனை செய்து வருவதாகவும் அவர் கூறினார். மாநில அந்தஸ்து தீர்மானத்தை மத்திய அரசுக்கு அனுப்பியுள்ளதாகவும், டெல்லி சென்று பிரதமர் மோடியை சந்திக்கும் எண்ணம் உள்ளதாகவும் கூறினார். நடிகர் விஜய்க்கு தனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்ட அவர், நடிகர் விஜயின் மாநாட்டில் பங்கேற்க தனக்கு அழைப்பு வரவில்லை என்றும், அழைப்பு வந்தால் அது குறித்து சிந்திப்பதாகவும் கூறினார். புதுவையில் 3 சட்டமன்ற உறுப்பினர்களை மிரட்டிய இணையவழி மோசடிக்காரர்களை போலீசார் தேடி வருகின்றனர். புதுச்சேரியில் சைபர் கிரைம் மோசடி புகார்கள் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. நாள்தோறும் புதிது புதிதாக ஆசையை உண்டாக்கியும் பல்வேறு வகையில் மிரட்டியும் மக்களை ஏமாற்றி வருகின்றனர். சைபர் கிரைம் மோசடி குறித்து நாள்தோறும் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் பலர் மோசடிக்காரர்களிடம் சிக்கி பணத்தை இழப்பது தொடர்கதையாக உள்ளது. இந்நிலையில் பொதுமக்களை ஏமாற்றிய கும்பலிடம் புதுச்சேரி சட்டமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் சிக்கியிருப்பது அம்பலமாகியுள்ளது. புதுச்சேரி மற்றும் வேறு பிராந்தியத்தை சேர்ந்த 2 தேசிய கட்சிகளின் 2 சட்டமன்ற உறுப்பினர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் என 3 பேர் சைபர் கிரைம் மோசடிக்காரர்கள் வலையில் சிக்கியுள்ளனர். 3 பேரையும் தனித்தனியாக கடந்த சில நாட்களுக்கு முன்பு சைபர் கிரைம் மோசடி கும்பல் வீடியோ காலில் தொடர்பு கொண்டுள்ளனர். வீடியோ காலை அட்டன் செய்தவுடன் மறுபக்கத்தில் நிர்வாணமாக ஒரு பெண் தோன்றியுள்ளார். அடுத்த சில நிமிடங்களில் அந்த வீடியோ கால் இணைப்பை 3 பேரும் துண்டித்துள்ளனர்.
மீண்டும் சில நிமிடத்தில் சைபர் கிரைம் மோசடி கும்பல் சட்டமன்ற உறுப்பினர்களை தொடர்பு கொண்டு நீங்கள் நிர்வாணமாக பெண்ணுடன் பேசும் வீடியோ பதிவில் உள்ளது என்றும் குறிப்பிட்ட தொகையை கொடுத்தால் வீடியோவை வெளியிட மாட்டோம், மறுத்தால் சமூக வலைதளத்தில் வீடியோவை வெளியிட்டு விடுவோம் என்று மிரட்டியுள்ளனர். இது குறித்த புகாரின் பேரில் சைபர் கிரைம் போலீசார் மிரட்டல் விடுத்த மர்ம ஆசாமிகள் குறித்து விசாரித்து வருகின்றனர். சைபர் கிரைம் மோசடி கும்பல் சட்டமன்ற உறுப்பினர்களையே மிரட்டியிருப்பது புதுவை மக்களையே அதிர்ச்சிக்கு ஆளாக்கியுள்ளது. 32வது ஆண்டாக புதுச்சேரியிலிருந்து திருப்பதிக்கு பாத யாத்திரை குழு புறப்பட்டு சென்றுள்ளது. ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்தஜன சபா சார்பாக ஆண்டுதோறும் திருப்பதி திருமலைக்கு பக்தர்கள் பாத யாத்திரை செல்லும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. தொடர்ந்து 32வது ஆண்டாக திருமலைக்கு பாத யாத்திரை புறப்பட கடந்த 17ஆம் தேதி பாரதி பூங்காவில் உள்ள ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோவிலில் மாலை அணிவித்து விரத அனுஷ்டிப்பு தொடங்கியதா. இதனைத் தொடர்ந்து இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை 5 மணி அளவில் திருச்சிற்றம்பலம் கூட்டுரோடு தனியார் திருமண நிலையத்திலிருந்து திருப்பதி திருமலைக்கு பாத யாத்திரை புறப்பாடு நடைபெற்றதா. ஸ்ரீ வெங்கடேச பெருமாள் பக்தஜன சபா தலைவர் ஜெயச்சந்திரன் தலைமையில் மாலை அணிந்து விரதம் மேற்கொண்ட பக்தர்கள் 500க்கும் மேற்பட்டோர் மேலதாள வாத்தியங்கள் முழங்க கோவிந்தா கோவிந்தா என்று கோஷங்களை எழுப்பிய வண்ணம் திருமலை திருப்பதிக்கு பாத யாத்திரை புறப்பட்டனர். இந்த நிகழ்ச்சியில் பக்தஜன சபா நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுவையிலிருந்து திருப்பதி 250 கிலோமீட்டர் ஆகும். நாளுக்கு 40 கிலோமீட்டர் என நடந்து 11ஆம் தேதி இரவு திருமலையை அடைகின்றனர். மறுநாள் 12ஆம் தேதி ஏழுமலையானை தரிசித்து புதுவை திரும்புகின்றனர். சின்னத்திரை பிரபலங்கள் பங்கேற்ற கிரிக்கெட் போட்டி புதுவையில் நடைபெற்றது. தற்போதுள்ள காலகட்டத்தில் வெள்ளித்திரை சின்னத்திரை நடிகர்களை விட சமூக வலைதள பிரபலங்கள் மக்கள் மத்தியில் மிகவும் பிரபலமாகி வருகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியில் ட்ரெண்டிங் பாண்டிச்சேரி என்ற அமைப்பு சார்பாக கிரிக்கெட் போட்டி கிருஷ்ணா நகர் பகுதியில் உள்ள மைதானத்தில் நடைபெற்றது. ட்ரெண்டிங் பாண்டிச்சேரி அமைப்பின் நிர்வாக இயக்குனர் பிரியன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கமலா ரியல் எஸ்டேட் மற்றும் ஹோட்டல் ரிவேராவின் நிர்வாக இயக்குனர் சின்மயன் வைத்தியநாதன் கலந்து கொண்டு கிரிக்கெட் போட்டியை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் புதுச்சேரி மற்றும் சென்னையை சேர்ந்த சமூக வலைதள பிரபலங்கள், சின்னத்திரை மற்றும் வெள்ளித்திரை நடிகர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சுமார் 8 அணிகள் பங்கேற்ற போட்டி ஒரு நாள் முழுவதும் நடைபெற்றது. வேதபுரம் அறிவு திருக்கோவில் சார்பில் மனைவி வேட்பு விழா நடைபெற்றது. புதுவை வேதபுரம் அறிவு கோவில் சார்பில் மனைவி நல வேட்பு விழா 2024 புதுச்சேரி மரப்பாலம் சுகன்யா கன்வென்ஷன் சென்டரில் நடைபெற்றது.
வேதபுரம் அறிவு திருக்கோவில் தலைவர் அருள்நிதி சவுந்தரராஜன் தலைமை தாங்கினார். துணைத் தலைவர் அருள்நிதி ராஜேந்திரன் முன்னிலை வகித்தார். விழாவில் பழனி குரு வணக்கம் பாடலை பாட வாசுகி லட்சுமணன் தவத்தை தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் வேதபுரம் அறிவு கோவில் நிர்வாகிகள் லட்சுமணசாமி வரவேற்க மனைவி நிலை வேட்பு விழாவினை உலக சமுதாய சேவா சங்க பொதுச் செயலாளர் சேகர் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் மனவளக்கலை முதுநிலை பேராசிரியர் கலாநிதி சேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு கணவன் மனைவி உறவுகள் குறித்து எடுத்துரைத்தார். பொருளாளர் சண்முகநாதன் நன்றி உரையாற்றினார். 1969ஆம் ஆண்டு முதல் இந்த அமைப்பு தனிமனித அமைதி, குடும்ப அமைதி மூலம் உலக அமைதி என்ற குறிக்கோளினை கொண்டு நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது. உலக தூய்மை தினத்தை முன்னிட்டு மணப்பட்டு கடற்கரையை தூய்மைப்படுத்தும் பணி நடைபெற்றது. உலக தூய்மை தினத்தை முன்னிட்டு புதுச்சேரி கந்தன்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஆம்கார் தொழிற்சாலையில் பணிபுரியும் தொழிலாளர்களுடன் பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்திற்குட்பட்ட மணப்பட்டு கடற்கரை பகுதியில் தீவிர துப்புரவு பணி நடைபெற்றது. பாகூர் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், மேலாளர் ரவி, உதவி பொறியாளர் சுப்பிரமணியன் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு தீவிர துப்புரவு பணியை துவக்கி வைத்தனர். முன்னதாக தொழிற்சாலையின் பாதுகாப்பு அதிகாரி கலைமணி தூய்மை பணி பற்றிய விளக்க உரையாற்றினார். மனிதவளத்துறை பொது மேலாளர் ரகுபதி வரவேற்புரையாற்றினார். இந்நிகழ்ச்சியில் தொழிற்சாலை பொது மேலாளர் கிரிஷ், கடலூர் தொழிற்சாலையின் அதிகாரி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் சார்பில் 2 லட்சம் மரக்கன்றுகளை வழங்கும் திட்டத்தை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். பாண்டிச்சேரி ரவுண்ட் டேபிள் சார்பில் பசுமை புதுவை எனும் புதுவை மக்களுக்கு 2 லட்சம் மரக்கன்றுகள் வழங்கும் விழா நடைபெற்றது. முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் இந்த விழா கொடியசைத்து துவக்கி வைக்கப்பட்டது. விழாவில் சட்டமன்ற உறுப்பினர் வைத்தியநாதன், ரவுண்ட் டேபிள் ஏரியா 2 சேர்மன் குணால், ஏரியா 2 செயலாளர் Dilip, I home Balaji, Shenbaga cars Asokan, VNM jewellery Vaidyanathan, Lotus Yogi, Suriyan FM Raji மற்றும் ரவுண்ட் டேபிள் உறுப்பினர்கள் பங்கேற்றனர். இந்த பசுமை புதுவை நிகழ்வில் வழங்கப்படும் மரக்கன்றுகளை மக்கள் தொடர்ந்து பராமரிக்க வேண்டும் என்ற விழிப்புணர்வு கடந்த 10 நாட்களாக பல்வேறு இடங்களில் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ரவுண்ட் டேபிள் 70 சேர்மன் யாக்டோ சதீஷ், செயலாளர் கார்த்திக், பொருளாளர் புருஷோத்தமன், துணை சேர்மன் அசோக் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
காங்கிரஸ் மாநில தலைவர் வைத்திலிங்கம் எம்பியின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கி பல்வேறு இடங்களில் கொண்டாடப்பட்டது. பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவருமான வைத்திலிங்கத்தின் பிறந்தநாளையொட்டி காங்கிரஸ் கட்சியினர் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக காமராஜர் நகர் தொகுதி இளைஞர் அணி தலைவர் அன்பரசன் தலைமையில் சாரம் பகுதியில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திலிங்கம் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் தொகுதி காங்கிரஸ் கட்சியின் நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதேபோல பிறந்தநாள் கொண்டாடிய காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கத்திற்கு இந்திரா நகர் காங்கிரஸ் சார்பில் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கப்பட்டது. இதனையொட்டி இந்திரா நகர் தொகுதி காங்கிரஸ் பொறுப்பாளர் ராஜகுமார் தலைமையில் 100க்கும் மேற்பட்டோர் காங்கிரஸ் கட்சி தலைவர் வைத்திலிங்கத்தை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து ஆளுயர மாலை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் புதுச்சேரி மாநில காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் தேவதாஸ், வழக்கறிஞர் மருதுபாண்டியன், உருளையன்பேட்டை வட்டார காங்கிரஸ் தலைவர் ஆறுமுகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கட்சி புதுச்சேரி மாநில தலைவருமான வைத்திலிங்கத்தின் பிறந்தநாளையொட்டி காங்கிரஸ் கட்சி சார்பாக அவரது ஆதரவாளர்கள் மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நலத்திட்ட உதவிகள், அன்னதானம் உள்ளிட்டவற்றை வழங்கி கொண்டாடினர். அதன் ஒரு பகுதியாக INTUC தொழிற்சங்கம் சார்பாக மாநில தலைவர் பாலாஜி தலைமையில் தனியார் அமைப்புடன் இணைந்து காந்தி வீதியில் பொதுமக்களுக்கு மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் INTUC நிர்வாகிகள் ஞானசேகரன், ஜான், மாநில தொழிற்சங்க நிர்வாகிகள், காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முத்தியால்பேட்டை வேணுகோபால சுவாமி தேவஸ்தானத்தில் ஈரம் ஃபவுண்டேஷன் சார்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் கருவி வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுவை முத்தியால்பேட்டை திபேசன்பேட் ஸ்ரீமத் தாழ்வார் சபை ஸ்ரீ ருக்மணி சத்யபாமா சமேத ஸ்ரீ வேணுகோபால சுவாமி தேவஸ்தானம் மிகவும் பழமையான தேவஸ்தானம். இந்த தேவஸ்தானத்தின் சார்பில் ஈரம் ராஜேந்திரனிடம் சுத்தமான குடிநீர் வசதிகளை செய்து தருமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டது. இதனை கருத்தில் கொண்டு ஈரம் ராஜேந்திரன் சுமார் 35,000 ரூபாய் மதிப்பில் குடிநீர் சுத்திகரிப்பு கருவியை கோவில் தேவஸ்தானத்திற்கு வழங்கினார். இதனிடையே நேற்று புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை மற்றும் நவராத்திரி விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக முத்தியால்பேட்டை தொகுதியின் காங்கிரஸ் கட்சி பொறுப்பாளர் ஈரம் ராஜேந்திரன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். பின்பு தேவஸ்தானத்தில் பொருத்தப்பட்டுள்ள சுத்திகரிப்பு குடிநீர் கருவியை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். இதில் கோவில் தேவஸ்தான நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஜெயமூர்த்தி அறக்கட்டளை சார்பில் இலவச மருத்துவ முகாம் நடத்தப்பட்டது. ஜெயமூர்த்தி அறக்கட்டளை சார்பில் இலவச மருத்துவ பரிசோதனை முகாம் முருங்கம்பாக்கம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலய திடலில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக ஜெயமூர்த்தி அறக்கட்டளை தலைவர் விஜயலட்சுமி ஜெயமூர்த்தி கலந்து கொண்டு மருத்துவ முகாமினை தொடக்கி வைத்தார். இந்த முகாமில் டாக்டர் அகர்வால் கண் மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு கண்ணில் புரை, கண்ணில் சீர்வழிதல், கண்ணில் பூவிழுதல், இரத்த அழுத்தம் ஆகியவை குறித்த சிகிச்சையும் ஆலோசனைகளையும் வழங்கினர். அதேபோன்று MVR மருத்துவமனையை சேர்ந்த மருத்துவர்கள் கலந்து கொண்டு இரத்த அழுத்தம், நீரிழிவு நோய், இரத்த பரிசோதனை, ECG, எலும்பு தேய்மானம் பற்றிய இலவச மருந்துகள் மற்றும் ஆலோசனைகளை வழங்கினர். டாக்டர் ஸ்ரீ விஜயலட்சுமி தன்வந்திரி பல் மருத்துவமனை மருத்துவர்கள் பல்வலி, பல் கூச்சம், பல்லில் சீழ்வழிதல், வாய் துர்நாற்றம் உள்ளிட்டவை குறித்த ஆலோசனைகளை வழங்கினர். இதேபோல டாக்டர் தாமோதர குமரன் கலந்து கொண்டு வாய் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை சினைப்பை புற்றுநோய், வயிற்று புற்றுநோய் உள்ளிட்ட பரிசோதனைகளை செய்து ஆலோசனைகளை வழங்கினார். இந்த முகாமில் கதிர்காமம் தொகுதி திமுக பிரமுகர் வடிவேலு மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். மணவெளியில் அப்துல் கலாம் குடியிருப்போர் நலசங்க பெயர் பலகையை சட்டமன்ற உறுப்பினர் சிவா திறந்து வைத்தார். புதுவை வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மணவெளி கிராமத்தில் உள்ள ஜெயவள்ளி நகர், கிருஷ்ணா நகர், மூகாம்பிகை நகர், மூகாம்பிகை நகர் விரிவு, சௌபாக்கியதாயினி நகர், சௌபாக்கியதாயினி நகர் விரிவு உள்ளிட்டவை அடங்கிய டாக்டர் அப்துல் கலாம் ஒருங்கிணைந்த குடியிருப்போர் நலச்சங்கம் உருவாக்கப்பட்டு அந்த சங்கத்தின் பெயர் பலகை திறப்பு விழா நடைபெற்றது. தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு புதிய குடியிருப்போர் நலச்சங்க பெயர் பலகையை திறந்து வைத்து சங்க நிர்வாகிகளுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்து தெரிவித்தார். நிகழ்ச்சியில் வழக்கறிஞர் ராஜசுந்தரம், திமுக பொதுக்குழு உறுப்பினர் தர்மராஜன், தொகுதி செயலாளர் மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ஜோஸ் ஆலுக்காஸில் பிளாட்டினம் நகை அறிமுக விழா நடைபெற்றது. ஜோஸ் ஆலுக்காஸில் பிளாட்டினத்தால் செய்யப்பட்டு இந்திய முன்னாள் கிரிக்கெட் கேப்டன் MS Dhoni கையொப்பமிட்ட காப்பு, செயின், மோதிரம் ஆகியவற்றின் அறிமுக விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக டாக்டர் வேல்முருகன், சந்தானமூர்த்தி, வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டனர். அத்துடன் விழாவில் குத்து விளக்கேற்றி துவக்கி வைத்து விற்பனையை துவக்கி வைத்தனர். இந்த விழாவில் கிளை மேலாளர் நிஜோ மற்றும் துணை மேலாளர் மனோஜ் மற்றும் கணக்கு மேலாளர் சஜித், வாடிக்கையாளர்கள் மற்றும் ஜோஸ் ஆலுக்காஸ் ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
அப்படியே ஓப்பன் பண்ணுங்க சார், ஓப்பன் பண்ணுங்க சார். ஆ சார், அப்படியே சார், அப்படியே இங்கே எல்லாரும் ஒரே ஒரு ஃபோட்டோ சார். ஓப்பன் சார், இருங்க. அப்படியே அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
பண்ற அக்கௌண்ட்ஸ் மேனேஜர் சஜித்.
சார்.
One second, one second sir.
புதுவையில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை விவரம். தங்கம் ஒரு கிராம் 7120 ரூபாய். தங்கம் ஒரு சவரன் 56,960 ரூபாய். வெள்ளி 10 கிராம் 990 ரூபாய். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். தீபாவளி பரிசாக அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் 10 கிலோ அரிசி, 2 கிலோ சர்க்கரை வழங்கப்படும். முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. சட்டமன்ற உறுப்பினர்களை மிரட்டிய இணையவழி மோசடிக்காரர்கள் புதுவையில் பரபரப்பு. 32வது ஆண்டாக திருப்பதிக்கு பாத யாத்திரை. கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் பக்தி பரவசம். சின்னத்திரை பிரபலங்கள் பங்கேற்ற கிரிக்கெட் போட்டி. சமூக வலைதள பிரபலங்களும் பங்கேற்று விளையாடினர். இத்துடன் செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.